வணக்கம் நண்பர்களே, Maalu entertainment சேனல் உங்களை அன்புடன் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறது. மக்கள் திலகம் பொன்மனச் செம்மல் எம்ஜிஆர் அவர்களது நூறாவது படத்தை தயாரிக்க தயாரிப்பாளர்களிடையே கடும் போட்டி நிலவி வந்தது. மாடர்ன் தேட்டர்ஸ் அதிபர் டி ஆர் சுந்தரத்தின் மகனான ஆர் சுந்தரம் அவர்கள் எம்ஜிஆரை அணுகி தங்களது நூறாவது படத்தை எங்களது நிறுவனம் தயாரிக்க திட்டமிட்டிருப்பதாக எம்ஜிஆரிடம் தமது விருப்பத்தை தெரிவித்தார். ஆனால் மக்கள் திலகமோ அவருக்கு பிடி கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வந்தார். இதேபோன்று வாகினி ஸ்டுடியோ அதிபர் நாகரெட்டியும் எம்ஜிஆரது நூறாவது படத்தை எடுக்க திட்டமிட்டிருந்தார். அந்த நிறுவனத்திடமும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் பிடி கொடுக்கவில்லை. இதேபோன்று ஏவிஎம் நிறுவனமும் முயற்சி செய்ததாக தெரிய வருகிறது. இதனிடையே எம்ஜிஆரது நூறாவது படத்தை எந்த நிறுவனம் தயாரிப்பது என்பது குறித்து ஆர் எம் வீரப்பனும் மக்கள் திலகமும் யோசனை செய்து கொண்டிருந்தார்கள். இந்நிலையில் எம்ஜிஆர் இரு வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் படப்பிடிப்பு சத்யா ஸ்டுடியோவில் விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்தது. இந்த படத்தை சரவணா பிலிம்ஸ் அதிபர் ஜி என் வேலுமணி தயாரித்து கொண்டிருந்தார். இதனிடையே குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் முக்கிய காட்சிகளை ஜெமினி ஸ்டுடியோவில் எடுக்க மக்கள் திலகம் திட்டமிட்டு அதற்காக ஜி என் வேலுமணியிடம் தனது விருப்பத்தை தெரிவித்திருந்தார். இதனைத் தொடர்ந்து தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி அவர்கள் ஜெமினி அதிபர் எஸ் எஸ் வாசனை சந்தித்து தங்களது ஸ்டுடியோவில் குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் சில காட்சிகளை எடுக்க திட்டமிட்டிருப்பதாக தெரிவித்தார். ஆனால் முதலில் எஸ் எஸ் வாசன் இதற்கு ஒப்புக்கொள்ளவில்லை. காரணம், ஜெமினி நிறுவனம் தயாரித்த படத்தை தவிர வேறு வெளிப்புற படப்பிடிப்பு எதையும் நடத்த தமது ஸ்டுடியோவில் யாருக்கும் அவர் அனுமதி வழங்கியதில்லை. மீண்டும் மீண்டும் G N Velumani S S வாசனிடம் பேசியதை அடுத்து அவர் ஜெமினி ஸ்டுடியோவில் படப்பிடிப்பை நடத்த அனுமதி வழங்கினார். இதனைத் தொடர்ந்து குடியிருந்த கோயில் திரைப்படத்திற்காக சத்யா ஸ்டுடியோவில் போடப்பட்ட செட்டுக்கள் எல்லாம் ஜெமினி ஸ்டுடியோவிற்கு மாற்றப்பட்டு படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. அதுவரை ஜெமினி ஸ்டுடியோ பகுதியில் மக்கள் நடமாட்டம் இல்லாத அமைதியாக இருந்த சூழலில் எம்ஜிஆரது படப்பிடிப்பு நடத்த தொடங்கியதை அடுத்து நாள்தோறும் மக்கள் திலகத்தை காண ஏராளமான ரசிகர்கள் வந்த வண்ணம் இருந்தார்கள். ஜெமினி ஸ்டுடியோ களை கட்ட தொடங்கியது. நாள்தோறும் இதனை கவனித்து கொண்டிருந்த எஸ் எஸ் வாசன் எம்ஜிஆருக்கு இவ்வளவு ரசிகர்கள் கூட்டமா என்று அவரே வியந்து போனார். நாளடைவில் படப்பிடிப்பு நடைபெறும் இடத்திற்கே வந்து எஸ் எஸ் வாசன் எம்ஜிஆரை சந்தித்து பேசினார். இதனைத் தொடர்ந்து இருவரது நட்பும் மிகவும் பலமானது. உழைப்பால் உயர்ந்த எஸ் எஸ் வாசன் மீது மக்கள் திலகத்திற்கு ஒரு தனி மரியாதையே உண்டு. இதன் இடையே குடியிருந்த கோயில் திரைப்படத்தின் படப்பிடிப்பு ஜெமினி ஸ்டுடியோவில் விறுவிறுப்பாக நடந்து முடிந்து படமும் வெளியானது. படமும் மாபெரும் வெற்றி பெற்றதால் பட தயாரிப்பாளர் ஜி என் வேலுமணி மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். இதன் இடையே ஜெமினி ஸ்டுடியோவில் எஸ் எஸ் வாசனுடன் மக்கள் திலகத்திற்கு ஏற்பட்ட நெருக்கத்தை அடுத்து எம்ஜிஆரும் வாசனும் சினிமா சம்பந்தமான பல்வேறு விஷயங்களை பேச தொடங்கினார்கள். ஒரு கட்டத்தில் எம்ஜிஆரது நூறாவது படத்தை தயாரிக்க எஸ் எஸ் வாசன் மக்கள் திலகத்திடம் தனது விருப்பத்தை தெரிவித்த போது அவர் மறுப்பு ஏதும் கூறாமல் ஒப்புக்கொண்டார். இது தொடர்பான விளம்பரமும் நாளேடுகளில் வெளிவர தொடங்கின. அதுவரை கருப்பு வெள்ளையில் தங்களது படத்தை எடுத்து வந்த ஜெமினி நிறுவனம் முதல் முறையாக மக்கள் திலகத்தின் நூறாவது படத்தை வண்ணத்தில் தயாரிக்க திட்டமிட்டு படப்பிடிப்பும் தொடங்கியது. மக்கள் திலகத்தின் அந்த நூறாவது படம்தான் பட்டி தொட்டியெல்லாம் ஒரு கலக்கு கலக்கி மாபெரும் வெற்றி கண்ட ஒளிவிளக்கு என்கின்ற திரைப்படமாகும். இப்படத்தின் மாபெரும் வெற்றியால் தயாரிப்பாளர் எஸ் எஸ் வாசன் மிகவும் மகிழ்ச்சியுடன் காணப்பட்டார். ஒளிவிளக்கு திரைப்படத்தில் இடம்பெற்ற சில முக்கிய காட்சிகள் உங்கள் பார்வைக்கு வைக்க ஆசைப்படுகின்றேன்.
இந்த முத்துவுக்கு கொடுக்கவும் தெரியும், எடுக்கவும் தெரியும்.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்திற்கு பரிந்து பேசும் ஜெயலலிதா.
அவரால நீங்க எவ்வளவோ லட்சம் சம்பாதிச்சிருக்கீங்க, கேட்ட பணத்தை கொடுத்தா என்னவோ.
அடுத்த காட்சியில் மக்கள் திலகத்திடம் மிகவும் அன்புடன் பேசும் கலைச்செல்வி.
நான் வீட்டுக்கு போகணும்.
நான் இருக்கிற இடம் தான் உங்களுக்கு வீடு, நீங்க இருக்கிற இடம் தான் எனக்கு வீடு.
இதற்கு மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் கூறும் இந்த பதிலை கொஞ்சம் கேளுங்கள்.
கீதா, காதலியோட வாழறது மட்டும் ஒருவனுடைய கடமையாகாது.
ஒருவனுக்கு வாழ்க்கையில சில கடமைகள் இருக்கு, அதை அவன் நிறைவேற்றியாகணும் என்று கூறும் மக்கள் திலகம்.
அவனுக்கு வாழ்க்கையில சில பொறுப்புகளும் ஏற்படும், அதையும் நிறைவேற்றித்தான் தீரணும்.
பொறுப்புகளை நிறைவேற்ற நானும் உங்கள் கூடவே இருக்கிறேன் என்று கூறும் கலைச்செல்வி.
அந்த பொறுப்புகளை நிறைவேற்ற நானும் உங்க கூடவே இருக்கேன்.
எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதிலும் நானும் பங்கேற்கிறேன் என்று கூறும் கலைச்செல்வி.
எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதுல நானும் பங்கெடுத்துக்கிறேன்.
ஒளிவிளக்கு படத்தில் இடம்பெற்ற ருக்குமணியே பரபரபரா என்ற பாடல் தொடங்குவதற்கு முன்பு ஒரு அம்மிங் செய்திருப்பார் எம் எஸ் விஸ்வநாதன். மிகவும் அருமையாக இருக்கும்.
எல் ஆர் ஈஸ்வரியின் இந்த காந்த குரலை நாம் கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
ருக்குமணியே, சக்கர பெண்ணே.
எல் ஆர் ஈஸ்வரி பாடிய அதே பகுதியை டி எம் சௌந்தரராஜன் தனக்கே உரிய பாணியில் பாடியிருப்பார்.
ருக்குமணியே சர்க்கரை பெண்ணே,
இந்த பகுதியை எல் ஆர் ஈஸ்வரி மிகவும் நேர்த்தியுடன் செய்திருப்பார்.
செம்மாதுளையில் கொஞ்சம், பொன்னாங்கண்ணியில் கொஞ்சம்.
உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே.
உன் ஒருத்தியைத்தானே நினைவில் நிறுத்தி வைத்தேனே.
முதலில் இந்தியில் வெளியான இந்த திரைப்படத்தை தான் ஒளிவிளக்கு என்ற பெயரில் தமிழில் எடுத்தார் எஸ் எஸ் வாசன். ஒளிவிளக்கு திரைப்படத்தின் வெற்றி இன்றைய தலைமுறையினரும் பேசும் அளவிற்கு உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் எம்ஜிஆர் நடித்த முதல் படமான சதி லீலாவதி திரைப்படத்திற்கும் நூறாவது படமான ஒளிவிளக்கு திரைப்படத்திற்கும் மாபெரும் ஒற்றுமை ஒன்று உள்ளது. எம்ஜிஆரது முதல் படத்திற்கு இதே எஸ் எஸ் வாசன் கதை எழுதியிருந்தார். அவரே எம்ஜிஆரது நூறாவது படத்தையும் தயாரித்துள்ளார் என்பது எவ்வளவு பொருத்தமாக உள்ளது பார்த்தீர்களா? இது போன்றதொரு அமைப்பு மக்கள் திலகம் எம்ஜிஆரை தவிர வேறு யாருக்கும் அமையாது. ஜெமினி நிறுவனம் தயாரித்த ஒளிவிளக்கு திரைப்படத்திற்கு எப்போது வெளியிட்டாலும் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்பதில் மாற்று கருத்து இல்லை.
மானை போல் மானம் என்றாய், நடையில் மத யானை நீ.